அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். முதல்ல ஐயா அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இந்த ஹெட் மாஸ்டர்லாம் இருப்பாங்க, தலைமை ஆசிரியர், அவங்கெல்லாம் ரொம்ப வெறப்பாக இருப்பாங்க. இன் பண்ணி சட்டை போட்டு அவங்கள பார்த்தாலே அதிகமாக பேச மாட்டாங்க எப்பொழுதுமே. ஏன்னா எங்களை ஏதோ ஒரு குறை சொல்கிறதுன்னு இல்லாமல் எங்களை கண்டிப்போடவே பேசிகிட்டு இருப்பாங்க. எனக்கு அது பள்ளிக்கூடத்தில் நான் நினச்சிருக்கீங்க, ஒரு நாளாவது இந்த ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் பள்ளிக்கூடம் இல்லாமல் வேறு எங்கேயாவது பேசி நான் கேட்டுறணும், அவங்களோட அவங்க சேர்கிட்ட நம்ம போகிறக்கு கூட பயப்படுவோம், இந்த அறைக்குள்ளே போகிறக்கு கூட நாங்கள் பயப்படுவோம். சாதாரண ஆசிரியர்கள் அறைக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு இப்போ வரைக்கும் பயமாக தாங்க இருக்கும். இதுக்கும் நானும் ஒரு ஆசிரியராக ஒரு வருட காலம் வேலை செஞ்சு முடிச்சுட்டேன். ஆனால் இருந்தாலும் இப்போவும் எனக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அது இல்லாமல் சாதாரண அவங்களோட சரிசமமாக ஒரு சேரில் உட்காரணும், அவங்க அந்த பள்ளிக்கூடம் இல்லாமல் அவங்க மிடுக்கையெல்லாம் அவங்க வெளியே காட்டணும், அதை நம்ம பாத்திரணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்பொழுது இங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் பெரிய ஒரு கூட்டமாக இருக்குது. அவங்க பேசுகிற விதம், அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே எனக்கு ஒரு விந்தையாக தான் இருந்தது. அதுக்கு முதல்ல ஐயா அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, நம்ம கொரோனா அப்படிங்கிற பெருந்தொற்று அதுல இருந்து தப்பிச்சு வந்தவங்க தான் நம்மெல்லாம். உயிர் பிழைச்சு தப்பிச்சோம் பிழைச்சோன்னு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இது ஒரு வரம் தான் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு கொரோனா காலகட்டத்துல நம்ம இழந்ததும் அதிகம், நம்ம அடைந்ததும் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி நம்ம சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு தான் நமக்கு எல்லாமே புரிஞ்சது. அந்த கொரோனா ஊரடங்கப்போ தூய்மை பணியாளர்களை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் இந்த சிறுகதைகள்ல இருந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். தூய்மை பணியாளர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க தெய்வமா வணங்கணும் கொரோனா காலகட்டத்துல. அப்ப மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மாத்திட்டோம். தூய்மை பணியாளர்கள் எப்படி இருக்கணும், அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணுங்கிற விஷயத்த மறுபடியும் நம்ம மறந்துட்டோம். அதே மாதிரி செவிலியர்களாகட்டும் மருத்துவர்களாகட்டும் தெய்வமாக தெரிஞ்சாங்க நமக்கு அந்த பொழுதுல. விவசாயம் பண்றவங்க, கடைக்காரங்க எல்லாருமே தெய்வமா இருந்தாங்க. நமக்கு யார் யார் சாப்பாடு கொண்டு வந்து தராங்களோ, யார் யார் கடைக்கான பொருட்களை நமக்கு தேவையான பொருட்களை கொண்டாந்து தராங்களோ, அவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு தெய்வமாக நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அந்த கொரோனா காலகட்டத்துல. அதே மாதிரி அந்த கட்டத்துல நமக்கு ஒரு சமத்துவம் அப்படிங்கறத நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா பணம் இருந்தா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு. பணம் இருந்தாலும் செத்து போகணும், உனக்கு விதி இருந்தா செத்து போயிடுவேன், உன்னால விலைக்கு வாங்க முடியாத சில விஷயங்கள்னு சிலது இருக்குது அப்படிங்கறத நிரூபிச்ச ஒரு காலகட்டமா நமக்கு கொரோனா இருந்தது. இந்த கொரோனால இறந்தவங்க அதிக பேரு, கொரோனாங்கிற பேரை கேட்டே செத்து போனவங்க நிறைய பேரு. இது ரெண்டுத்துக்குமே இடைப்பட்டவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஏன்னே தெரியாம இறந்து போனவங்க. ஒரு குடும்பத்துல அவங்கதான் ஒரு முக்கிய ஒரு பாத்திரத்துல இருப்பாங்க. நான் அவங்க வேலைக்கு போனாதான் சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழல்ல இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் பெண்ணாகவும் இருக்கலாம், ஒரு ஆணாகவும் கூட இருக்கலாம். அவங்கள கொரோனா வந்துருச்சு அப்படின்னு அந்த டெஸ்ட் பண்றதுக்காக அவங்கள அழைச்சிட்டு போய் அவங்க திரும்பி வர்றதுக்குள்ளேயே ஒரு நாளோ 2 நாட்களோ அல்லது ஒரு வாரமோ அவங்க திரும்பி வர்றதுக்குள்ள அந்த குடும்பம் நிலமாறி தடுமாறி நில குழஞ்சு செதஞ்சு போய் ஒண்ணுமே இல்லாம போன சில குடும்பங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இமையம் அவர்கள் கவர்மெண்ட் பிணம் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறாருங்க. இமயத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி வந்து பெத்தவன் அப்படிங்கிற ஒரு நெடுங்கதை பேசும்போதே பேசணும். ஒரு தலித்திய எழுத்தாளர் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்துறோம். ஆனா நீ தலித்திய எழுத்தாளர்னு நீ அடையாளப்படுத்தாத, நானும் ஒரு சக எழுத்தாளர் தானே அப்படின்னு ஒரு சேர அவர் பேசக்கூடியவராக இருக்கிறாரு. அவருடைய கதைகள் எதுலையுமே வந்து அலங்கார வார்த்தைகள் கிடையாது. எழுத்து நாகரிகம், இலக்கிய நாகரிகம், நான் இந்த வார்த்தையை போட மாட்டேன் அப்படின்லாம் அவரு எந்த வார்த்தையும் ஒதுக்க மாட்டாரு, எந்த சொல்லியும் ஒதுக்க மாட்டார். ஒரு கதை எழுதுறாருன்னா அது இந்த மாவட்டம், இந்த இடம் அப்படின்னா அந்த இடத்துல யாரு என்ன வார்த்தை பேசுறாங்க அப்படியே இருக்கும். நம்ம படிச்சோம் அப்படின்னா அந்த மொழிநடை என்ன இவ்வளவு கடுமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில கதைகள் நமக்கு இருக்கலாம். ஆனா அவரு எந்த சொல்லியும் யாருக்காகவும் மாத்துக்க மாட்டாரு. அவர் பாட்டுக்கு அவருடைய கதைகள்ல இயல்பா அதை கொண்டு வருவார். அதனாலதான் அவருடைய கதைகளை பேச வேண்டிய தேவை நமக்கு திரும்ப திரும்ப வருது. அவருடைய செடல் ஆகட்டும், கோவேரி கழுதைகள் ஆகட்டும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான படைப்புகளாக இருக்குது. அவருடைய எந்த ஒரு சிறுகதையுமே நம்ம பேச வேண்டியதில்லை, வாசிக்க வேண்டியதில்லை அப்படின்னு நாவலையோ சிறுகதையோ நம்ம கழிக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர் இமையம் அவர்கள். அவர்கள் எழுதுனதா கவர்மெண்ட் போனோம் அப்படிங்கிற இந்த வார்த்தையே நமக்கு புதுசா இருக்கு. எனக்கு உண்மையிலேயே புதுசா தான் இருந்தது கவர்மெண்ட் போனோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சரி, என்ன அப்படின்னா கதைக்குள்ள போவோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த கொரோனா வந்து செத்தவனும் இல்லாம, கொரோனா பேரை கேட்டு செத்தவனும் இல்லாம இடைப்பட்ட ஒரு நிலை அப்படி. அந்த இடைப்பட்ட நிலையில ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தினுடைய தலைவி தான் ஜெயந்தி அப்படிங்கிறவர். அவருடைய கணவன் ஐயனார். அவர் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்க. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் சென்னையில் இருக்கக்கூடிய அடையார் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அது ஒரு கேன்சர் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் வந்து நடத்தக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரி. அங்கே போய் இருந்துட்டு ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போய்க்கோங்கம்மா, மாதம் மாதம் வந்து மாத்திரையை மறக்காம வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் வந்து ஊரடங்கு அமல்படுத்தியாச்சு. நம்ம இந்தியாவில் உலகளவிலேயே ஊரடங்கு அப்போ வந்து அமல்படுத்தியாச்சு. பஸ்ஸு ஓடாது, எப்படி போகிறதுன்னு தெரியல. ஒரு மாதம் மாத்திரை பெண்டிங்கு. ஐயனார் உடம்பு வந்து ரொம்ப கீழ்நிலைக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு மாதம் மாத்திரையே சாப்பிடல, இப்போ போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஜெயந்திக்கு. பக்கத்து வீட்டிலேருந்து செல்வம் வந்து அவங்க சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு சென்னைக்கு போறாருன்னு தெரிஞ்சுது. சரி நானும் வர்றேன் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி வண்டிக்கு எண்ணெயெல்லாம் நானே போட்டுறேன், காசெல்லாம் நானே கொடுத்துறேன் அப்படின்னு கிளம்பி போறா. அங்கே போய் அடையார் ஆஸ்பத்திரிக்கு போறா. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க இவங்களை. ஏன்னா கொரோனா காலகட்டம் முடக்கிட்டோம், யாரும் அனுமதி இல்லாமையோ முன் அனுமதி இல்லாமையோ உள்ளே வரக்கூடாது. ஆஸ்பத்திரியில உள்ளே விடலை ஜெயந்தியை. அங்கே இருக்கிற காவலாளிகள் முன்னாடி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட எல்லாம் காலில் கையில் விழுந்து கெஞ்சி, ஐயோ என் புருஷன் வர முடியாத சூழலுக்கு ஊரடங்கு, நான் மாத்திரை வாங்குறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன், ஒரு மாதம் மாத்திரையே போடலை, தயவு செய்து உள்ளே விடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டு அவ உள்ளே போயிடுறா ஜெயந்தி. உள்ளே போய் நிறைய செக்கப், நமக்கு தெரியும் இல்லையா, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகிறனாலும் நமக்கு கொரோனாக்கு வந்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. நிறைய டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து மாத்திரையை வந்து வாங்கிட்டு மறுபடியும் ஒரு லாரியை பிடிச்சி வரா. எப்படி வர்றதுன்னு தெரியல, கொஞ்சம் தூரம் நடந்து வர்றா. வந்ததுக்கப்புறம் கோயம்பேடுக்கு காய்கறிகள்லாம் ஏற்றிட்டு வரக்கூடிய ஒரு லாரி, அந்த லாரியில ஏறி வந்துடலான்னு அந்த டிரைவர்கிட்ட காலில் விழுகாத குறையா கெஞ்சி 1க்கு 2 மடங்கா காசு கொடுத்து ஊருக்கு வந்து சேர்றா. வந்ததுக்கப்புறம் வீட்டு வாசலையே முன்னாடி போகணும், பின்னாடி இருந்தே போய்க்கலாம் அப்படின்னு கையை கால் எல்லாம் அலம்புறதுக்காக தண்ணியை கொண்டு வர சொல்றான் தன் மகனை. அவன் பேரு ஜீவா, 5வது படிக்கிற ஒரு பையனுங்க. தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள வெளியே சத்தம் கேட்குது, ஜெயந்தி அழைக்கிற சத்தம். யாருன்னு பார்த்தா 2 போலீஸ்காரங்க, ஒரு கவச உடை அணிந்த ஒரு ஆளு, ஒரு ஆம்புலன்ஸ் நிக்குது. என்னன்னே தெரியல ஜெயந்திக்கு, என்ன இது வம்பா போச்சு அப்படின்னு போறா. என்னன்னு கேட்குறா. மாமா வந்து வண்டியில ஏறு, உனக்கு கொரோனா இருக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறா. அப்பதான் வந்து இறங்கி ஒரு அரை மணி நேரம் கூட இல்லைங்க, அதுக்குள்ள எங்க ஆயிடுச்சு தகவல் போலீஸ்காரங்களுக்கு போயிடுச்சு.
ஏன் எதுக்கு எனக்கு கொரோனா டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ லாரியில வந்து இல்லை, கோயம்பேடு வர்ற லாரியில கோயம்பேடு மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொரோனா அதிகமாக வந்திருக்குது, அதனால உன்னையும் நாங்கள் செக் பண்ண போகிறோம், நான் அந்த லாரியில தான் வந்தேன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு இந்த அம்மா கொஞ்சம் வெரசாவே கேட்குறாங்க ஜெயந்தி. நாங்கள் லாரிக்காரனை டோல்கேட்டில் பிடிச்சாச்சு, அவன் எந்தெந்த ஊரில் ஆள் ஏற்றுனான்னு சொல்லிட்டான். அதே மாதிரி உன் கூட வந்த பொம்பளைகளும் உன்னை எங்கே ஏறின நீ எங்கே இறங்குனேங்கிறதையும் சொல்லிட்டாங்க. நீ பேசாமல் வண்டியில் ஏறு, கலெக்டர் ஆடு, கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், உனக்கு கொரோனா இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணணும். ஐயா அப்படியெல்லாம் நான் எனக்கு இருக்காதுங்க, நான் வந்து அரை மணி நேரம் கூட ஆகலைங்க, நான் வீட்டுக்குள்ளேயும் கூட நான் போகலைங்க, நான் என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறார், நான் இல்லைன்னா அந்த வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, என் மாமியாரும் ஊருக்கு போயிட்டாங்க, அவங்க பிள்ளைய பார்க்கறதுக்கு போயிட்டாங்க, நான் தான் இருக்கிறேன் பாருங்க, மாத்திரையும் கூட மடியில தான் கட்டிட்டு இருக்கேன், இன்னும் கொண்டு போய் கூட நான் கொடுக்கல அப்படின்னு சொல்றா. இதே மாதிரி வாக்குவாதம் நீண்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த போலீஸ்காரங்க எதையுமே கேட்குற மாதிரி இல்லைங்க. கலெக்டர் ஆர்டரு, நீ வந்தே ஆகணும், கொரோனாவை நாங்கள் டெஸ்ட் பண்ணியே ஆகணும், உனக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது, ஒரு நாளில் விட்டுடுவோமா, உனக்கு இல்லைன்னா தெரிஞ்சதுன்னா நாங்கள் விட்டுடுவோம் அப்படிங்கிறாங்க. ஐயா என் புருஷனுக்கு யார் மாத்திரை கொடுப்பா, ஒரு நாள் நீங்கள் கொரோனா வந்து செத்தாலும் தொலைது, நீ விட்டுருங்க, நான் என் புருஷன் கூடவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. மகனை தொட போற, மகனை கூட தொட வேணாங்கிறாங்க, உனக்கு நீ வெளியே போயிட்டு வந்திருக்கமா, மகனை தொடக்கூடாது அப்படிங்க. என்னையா சொல்றீங்க, அது என் மகன் அப்படின்னு சொல்லும்போது கூட பக்கத்துல ஊரே கூடிருச்சு, அவங்க போலீஸ்காரங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் நிக்குது அப்படின்னு ஊரே கூடி எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க. அதுல ரெண்டு அம்மாவும் கூட சொல்றாங்க, ஏமா அவருக்கு ஐயா அவங்களுக்கெல்லாம் அவங்க புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, வாமா வாமா வண்டியில ஏறு அப்படிங்கிறீங்களா, எப்படியா அது அப்படின்னு கேட்கும்போது, ஏமா கம்முனு இருமா, டிவியில பாக்குறீங்களா இல்லையா, கொரோனா தொற்றெல்லாம் பரவிட்டு இருக்குது, தொத்து நோய் எல்லாம் விலகுங்க, அங்கிட்டு போங்க, உங்களுக்கு வந்துட்டு போது, ஒருத்தர் மாஸ்க் வேற போடல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அவரு. இந்த அம்மாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஜெயந்திக்கு ஒரு கட்டத்துல நம்ம பேசுறதெல்லாம் வீணு, வண்டியில ஏறித்தான் ஆகணும், இது கலெக்டர் ஆர்டரே அவன் சொன்னது. இந்த அம்மாவுக்கு ரொம்ப பயமாயிருச்சு, ரொம்ப கவலை வேற. அப்பதான் வந்திருக்கிறாங்க, ஒரு மாசம் மாத்திரை சாப்பிடல உங்க வீட்டுக்காரரு. இப்ப என்ன பண்றாங்க, உள்ள ஓடி போய் இந்த மாத்திரையாவது கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இதுக்கு இடையில நிறைய அவங்களுக்குள்ள போலீஸ்காரருக்குள்ளேயும் ஜெயந்துக்குள்ளேயும் அந்த வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்குங்க. வாக்குவாதம்னா அவங்களுடைய அதிகார துணியும் ஜெயந்தினுடைய பரிதாபமான அந்த குரலும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப நேரா உள்ள ஓடி போவா. ஓடி போய் கஞ்சி குடிச்சிருக்க மாட்டாவ, காலையிலேருந்தே பட்னி, காலையில கிளம்பி போனவன் சாயந்தரம் திரும்பி வர்றா, அவளுக்கு இந்த சூழல். அப்ப என்ன பண்ணுவா, சாப்பாட்டை கரைச்சு சாப்பாடு கொடுத்தியாடா அப்பாக்கு அப்படிங்கிற படுத்த படுக்கை அந்த கணவன், அவருக்கு எல்லாத்தையுமே அந்த குட்டி பையன் தான் வந்து பண்ணக்கூடியவனாக இருந்தான். சாப்பாடை கரைச்சு கொஞ்சம் வாயில ஊத்திட்டு மாத்திரையை ஊற வச்சு கரைச்சு அதுவும் வாயில ஊத்திட்டு சாப்பாடு வேணும்னா அப்பாவை எழுப்பி குடுறா, நான் போன முன்னாடி வந்துருவேன், அம்மா வந்ததுன்னா பாத்துக்க சொல்லு, பாட்டி வந்தா பாத்துக்க சொல்லு, நான் வந்துருவேன், போன முன்னாடி வந்துருவேன் அப்படின்னு ஜீவாவை விட்டுட்டு வெளியே ஓடி வருவா. இவளும் சரி ரெண்டு கொஞ்சம் கஞ்சி குடிச்சுக்கலாம், அப்புறம் ரெண்டு வாய் அள்ளி போட்டு கையை கழுவுவா. ஆள் உள்ள வந்துருவாரு போலீஸ்காரர். என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற நேரம் அது வந்து வண்டியில் ஏறியா இல்லையா அப்படின்னு சத்தம் போடுவாங்க.
இவளும் போய் வண்டியில ஏறிடுவா. ஜெயந்தி அழுதுகிட்டே போவா. இவங்க போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மணியக்காரரு, அந்த தாசில்தாரு இவங்கெல்லாம் வந்துருவாங்க. உள்ள வரும்போது இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு அழைப்பு போயிடும், வந்துருவாங்க. வந்து கூட்டத்தை கலைப்பாங்க, கலவரப்படுத்துவாங்க, இதெல்லாம் இருக்கும். அப்போ அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுவாருன்னா, தனியாக கூப்பிட்டு அந்த தாசில்தாரு, மணியாரு இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டு குசு குசுன்னு சொல்லிட்டு போயிடுவார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த அம்மா இப்போதே வந்திருக்குது, உள்ளே வேற போயிட்டு வந்துருச்சு, கொரோனா இருக்குதான்னு இல்லையான்னு தெரியல, ஒருவேளை அவன் புருஷனுக்கும் பரவலாம், அவன் பையனுக்கும் பரவலாம், நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வீட்டை சுற்றியும் கட்டையை வச்சு கட்டிடுங்க, யாரும் உள்ளே போகக்கூடாது, யாரும் வெளியே வரக்கூடாது, அந்த அம்மா வர்ற வரைக்கும் பாசிட்டிவ்னு தெரிய வரைக்கும். முடிஞ்சால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பையனையுமே அவங்க அப்பாவையுமே போலீஸை வச்சு கூட்டிகிட்டு போயிடுவோம், ஒரு வேளை பாசிட்டிவ்னு தெரிஞ்சா, ஒரு வேளை சந்தேகம் இருந்தா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க போயிடுவாங்களா? அந்த மணிக்கார தாசில்தார் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பையன் குட்டி பையன் யாருமே இல்லைங்க, அவர் வந்து படுத்த படுக்கை பேச மாட்டாரு, அவர் ஐயனார் வந்து உள்ள படுத்துக்கிறான், அந்த பையன் இருக்கான், யாரையுமே கண்டுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் விரட்டி அடிச்சுட்டு கட்டையை வச்சு அந்த வீட்டை பூரா அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த பையன் உள்ள ஓடி போய் பார்ப்பான், பரிதாபமா இருக்கும் அந்த பையனுக்கு என்ன நடந்ததுன்னு அழுகழுகையா வரும் அந்த பையனுக்கு. உள்ள போய் ஐயனார் எழுப்பா, அப்பா அம்மா வந்து போயிருக்குது, கொரோனா வந்துட்டுன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க, பார்த்துட்டு விட்டுருவாங்களா, அத்தை வர்ற அம்மா பாட்டி வர்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவான். எதுவுமே பேச மாட்டாரு ஐயனார். இது நாள் வரைக்கும் அப்படி இருந்ததே இல்லை. ஐயனாருக்கு எந்த பேச்சும் வராமல் இருக்கும். விட்டுருவான் கொஞ்ச நேரம். மறுபடியும் வந்து இரவு நேரம் ஆனதுக்கப்புறம் எப்பவுமே வந்து ஒன்றுக்கு போகிறதுக்கோ இல்லை கக்கூஸ் போகிறதுக்கோ வந்து அவன் தான் எழுப்பி கூட்டிகிட்டு போவான். அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு போக வச்சு அப்புறம் வந்து அந்த தண்ணி ஊற்றி விடுறது எல்லாமே அந்த பையன் தான் பண்ணுவான். ஒருவேளை அவருக்கு யூரின் போக முடியலனா கூட அந்த உயிர்நிலையை பிடிச்சி யூரின் போக வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் அந்த 5ஆம் வகுப்பு படிக்கிற பையன் அந்த அப்பாவுக்கு செய்யக்கூடியவனாக இருந்தான். எழுப்பி பார்க்குற, ஐயப்பா உனக்கு கக்கூஸ் போகணுமா, யூரின் போகணுமா, சாப்பிட்றியாப்பா, மாத்திரை போடுறியா, அம்மா உனக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன், அம்மா சோறுலாம் ஆக்கி வச்சுட்டு தான் போயிருக்கிறா அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். ஆனால் இது ஐயனார் உடம்புல இருந்தோ இல்லை வாயில இருந்தோ எந்த ஒரு பேச்சுமே வரல. சரி அப்பா ஏதோ மாத்திரை போட்டதுனால தூங்கிட்டாராட்டு இருக்குது, அதனால தான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஜீவா இருந்துட்டான். மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எழுப்பி பார்க்குறான், எந்திரிக்கவே இல்லை. அவனுக்கு பயமாயிருது. வெளியே வந்து பார்க்குறான், அவனுக்கு அழுகழுகையாக வருது. ஆனால் அழுகை அடக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறான். பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு வர்றா. வந்ததுக்கப்புறம் ஏன்டா ஜீவா என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அப்பா செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி, எங்கள் அப்பா பேசவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான் ஜீவா. அவ ஓடி போய் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வர்றா கிருஷ்ணவேணியை. அவங்க அம்மா வந்து ஏன்டா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அப்பா செத்துட்டாரு அப்படின்னு மறுபடியும் அந்த பையன் சொல்கிறான். எப்படிடா சொல்கிற அப்படின்னா, கையு கால் எதுவுமே அசையல, எதுவுமே பேச மாட்டுறாரு எங்கள் அப்பா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே போய் கிருஷ்ணவேணி இருடா நீ அழுகாம இருடா அப்படின்னு சொல்லி கேட்ட முன்னாடியே அழுகு வந்துருச்சுங்க. யாராவது ரொம்ப துக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாட்டுக்கு தான் இருப்போம். யாராவது வந்து ஏன்னா என்னடா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் போதும், நம்ம கண்ணுலேருந்து பொல பொல பொலன்னு தண்ணி வந்துடும். அது மாதிரி ஜீவா அப்படியே அழுக ஆரம்பிக்கிறான். கிருஷ்ணவேணி போய் ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டா. சுற்றி எல்லாரும் வந்துட்டாங்க, 10-20 பேர் வந்துட்டாங்க. எல்லாம் தலையாரியை கூப்பிடு, மணியக்காரரை கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு அப்படிங்கிறாங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறாங்க ஜீவாவா. ஆனால் யாரும் அந்த கட்டையை தாண்டி உள்ளே போய் ஐயனாருக்கு என்னாச்சுன்னு பார்க்கல, ஜீவாவுக்கு ஆறுதலும் யாரும் சொல்லலை. இப்போ தாசில்தார் மணியார்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே இந்த வீடு கொரோனா வீடு தானே கட்டையை போட்டு அடைச்சி வச்சிருக்கோம், போங்கம்மா எல்லாம் அங்கிட்டு கூட்டம் போடாதீங்க, அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. மணி அவங்க அம்மா கலைச்சு பாக்குறாங்க, எடுக்கல யாரும். ஜெயந்தி கலைக்கிறாங்க, எடுக்கல. திருமேனி வந்து அவளுடைய அத்தை, சங்கரி அவங்களுடைய அத்தை, அதெல்லாம் யாருமே வந்து எடுக்கல போன். எல்லாத்து போனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஜெயந்தியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்ககிட்ட போனும் இருக்காது. அப்ப என்ன பண்றதே தெரியல. எல்லாத்துக்கும் போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. மறுபடியும் போலீஸ் வர்றாங்க, பாக்குறாங்க. என்ன பண்றாங்கன்னா கட்டுக்கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க ஐயனாரை. இப்போ உள்ள போயிட்டு வர அந்த போலீஸ் வர்ற சமயத்துக்கு கொஞ்சம் ஒரு நேரம் இருக்குது, ஒரு கேப் இருக்குது. எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. போலீஸ் தகவல் தெரிஞ்சு அவங்க வர்ற வரைக்கும் அந்த வீடே அனாமத்தா கிடக்குது. ஜீவா என்ன பண்றான், மறுபடியும் உள்ள போயிடுறான். யாருமே இல்லை. அந்த பையன் என்ன பண்ணுவாங்க, உள்ள போய் செத்த நேரம் உட்கார்றான். அவனுக்கு அவங்க அப்பா செத்துட்டாருங்கிறதே மறந்துடுச்சு. மறுபடியும் அவன் வந்து யூரின் போக வைக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பாவை நிமித்துறான். அவரை எந்த அசைவும் இல்லை. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, அவர் செத்துட்டாரு, நேற்று சாயந்தரமே அவர் செத்துட்டாரு, நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிறத அவனுக்கு ஞாபகம் வருது. அழுதுகிட்டே இருக்கான். ஒரு கட்டையில வந்து ஓரமா அவன் வரட்டும் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே அந்த டிவிக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, பத்திரிகையாளர்கள்லாம் வந்துட்டாங்க, கூட்டம் கூடிடுச்சு, போலீஸ்காரங்களாம் வந்துட்டாங்க. யாருமே உள்ள போகல. ஏன்னா எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து கொரோனா வந்துருமோ நமக்கு, அதனால யாரும் உள்ள போகக்கூடாது அப்படின்னு திட்டவட்டமா முடிவு பண்ணி எல்லாரும் வெளியே இருக்கிறாங்களே தவிர யாருமே அந்த வீட்டுக்குள்ள போகணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லைங்க. அப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீவா அப்படியே அவங்களுக்காகவே காத்துட்டு இருக்கிற மாதிரி ஜீவா வந்து வெளியே வர்றான். வந்த முன்னாடி டிவிக்காரங்க கேட்குற கேள்விங்க, முதல்ல என்ன ஆச்சு உங்க அப்பாவுக்கு? எங்க அப்பா செத்துட்டாரு. பிணத்து கூடவா இருந்த? ஆமா. பிணத்து கூட இருக்கிறதுக்கு உனக்கு பயமா இல்லையா? யாருங்க அந்த குழந்தையோட அப்பா அது. பிணத்து கூட இருக்கிறதுக்கே உனக்கு பயமா இல்லையா? இல்ல. நைட்டு சாப்பிட்டியா? சாப்பிடல அப்படிங்கிறான். உனக்கு இப்ப என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த பையன் சொல்றான், முதல்ல அப்பா செத்துட்டாரு அப்படின்னு சொன்ன பையன் இப்ப சொல்றான், எங்க அப்பாவை புதைக்கணும் அப்படின்னு சொல்றான். என்ன சொன்னீங்க, உங்களுக்கு என்ன வேணும் திருப்ப சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கேட்கிறான். எங்க அப்பாவை புதைக்கணும். கேமரா பார்த்து சொல்லுங்க, எங்க அப்பாவை புதைக்கணும். அந்த பையன் அழுதுகிட்டே சொல்றான். அதுக்கப்புறம் கேமரா அப்படியே திருப்பி, 5ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன், கொரோனா வந்த வீடு, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்போம் அப்படின்னு பத்திரிகைக்காரங்க திரும்பிடுறாங்க. போலீஸ்காரங்க உள்ள வர்றாங்க. என்ன பண்றாங்க, அந்த கவச உடைய அணிஞ்சவங்க உங்களுக்கு தெரியும் கொரோனா காலகட்டத்தில் எப்படியெல்லாம் அந்த இறந்து போனவங்களை பேக் பண்ணோம் அப்படிங்கிறது. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த ஐயனாருடைய அம்மாவும் அவளுடைய தங்கச்சியும் வந்து வந்துடுறா. திருமேனியும் சங்கரையும் வர்றாங்க. ஓடி வந்து அழுகுறாங்க. அவங்களுக்கு விஷயம் போயிருச்சு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஐயனாருக்கு எல்லா சடங்குகளும் செய்யணும், அதுக்குள்ள எங்க தூக்கிட்டு போறீங்க, வீடு கழுவணும், விளக்கு பத்த வைக்கணும், தலைக்கு தண்ணி ஊத்தணும், என்ன நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறேன். அதெல்லாம் பண்ண முடியாதுமா, கவர்மெண்ட் போனா அது உங்க போனா கிடையாது, அதெல்லாம் குளிப்பாட்ட முடியாது, கவர்மெண்ட் போனா குளிக்காட்ட கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னையா சொல்றீங்க? அவங்க கதறி அழுகுறாங்க. திருமேனி என்னுடைய அண்ணனே முகத்தையும் கூட பார்க்க முடியல, இப்படி அனாதை பணமா செத்துட்டியேன்னா அப்படின்னு அவ அழுகுறா. என் பையன் இப்படி சாகறதுக்கு தான் அவ போய் மாத்திரை வாங்கிட்டு வந்தாளா அப்படின்னு அவங்க அம்மா அழுகுறா. இப்ப ஜெயந்தி அங்கிருந்து இன்னும் கூட்டிட்டே வரல. ஆனா எல்லாத்தையும் கவசமா எல்லாத்தையும் அந்த அய்யனார் முகத்துல இருந்து உடம்பு வரைக்கும் எல்லாத்தையும் கட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. வெளியே எடுத்துட்டும் வந்துட்டாங்க. ஐயா என் முகத்தையாவது பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்க கூடாதுமா, உனக்கு தெரியுமா தெரியாதா, கொரோனா தொற்று பரவிரு, எல்லாரும் போங்க, நிக்கிறவங்க எல்லாத்தையும் விளக்குறாங்க. யாருமே அழுகிறவங்களுக்கு ஆதரவும் சொல்லல, அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லலை. ஏன்பா இப்படி நடத்துறீங்க, ஒரு முகத்தையாவது பார்த்துக்கிட்டுன்னு ஒரு நாயும் சொல்றதுக்கு அந்த ஊர்ல ஆளே இல்லைங்க. அவங்க மனசுக்குள்ள ஒரே பொறுமலா இருக்கு, என்னடா இந்த ஊருக்குள்ளாலே நம்ம பொழைச்சோமா அப்படின்னு ஒரே ஆதங்கமா இருக்கு அவங்களுக்கு. ஜெயந்தி வர்றா, ஆம்புலன்ஸை விட்டு இறங்குறா, இன்னும் டெஸ்ட்டு கொடுத்துட்டா இன்னும் பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லலை. அவ ஓடி வர்றா, இவங்க ரெண்டு பேரும் ஓடி போறாங்க, அம்மாவும் தங்கச்சியும் ஓடி போறா, மனைவி ஜெயந்தி ஓடி வர்றா. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, போலீஸ்காரங்க பிரிக்கிறாங்க. தொட்டா தொற்று ஒட்டிக்கும், தொடக்கூடாது, கட்டி பிடிச்சி அழுகக்கூடாது. எப்பொழுதுமே ஒரு துக்கம் நடந்துருச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி தாறுமாறா உருண்டு அழுவாங்க பெம்பளைங்க. அவங்களால அந்த என்ன பண்ண முடியாதுங்க, அந்த உணர்வை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனா அவங்க பிரிக்கிறாங்க, மாத்தி மாத்தி அழுகுறாங்க. ஏண்டி இதுக்கு தான் மாத்திரை வாங்க போனியா, இத்தனை நாள் கரவிச்சு பாத்தியா போனமா வர்றதே அப்படிங்கிறா. இவளும் ஜெயந்தி என்ன பண்றா, ஐயா முகத்தையாவது பாத்துக்கிறேன், நான் தாலியா இருக்கணும், தண்ணியில போடணும், அவனை பார்க்கணும், கொல்லியாவது வைக்கணும் என் பையன் அப்படின்லாம் கேட்குறாங்க. எதுக்குமே ஏம்மா அது கவர்மெண்ட் போனா அதுக்கெல்லாம் சம்மதிக்க முடியாது, உனக்கு இன்னும் பாசிட்டிவா நெகட்டிவானே தெரியல, நீ முதல்ல வண்டியில ஏறு, உன்னை பார்க்கணும், பார்த்தாச்சு, பார்க்கறது எங்கீங்க அங்க போன இருக்குன்னா இங்க ஜெயந்தி இருக்கிறா, பாக்குறா, அவ்வளவுதான். அவ அழுதுகிட்டே வண்டியில ஏத்துறாங்க. என் பையனையாவது பாத்துக்கிறேன் அப்படிங்கிறா. மறுபடியும் முடியாது, யாரையுமே நீ தொடக்கூடாது அப்படிங்கிறா. ஜீவா கட்டக்குள்ளதான் இருக்கிறா, இன்னுமே அந்த வீடு கட்டு கட்டப்பட்டிருக்கு இல்லைங்களா, ஜீவா இன்னும் அந்த கட்டைக்குள்ளதான் இருக்கிறான். திருமேனியும் சங்கரையும் அந்த கட்டைக்கு வெளியே இருக்காங்க. ஜெயந்தி அவங்கள விட கொஞ்சம் தொலைவில் இருக்கிறா. அப்ப யாரையுமே பார்க்க விடாம அந்த பணத்தை கவர்மெண்ட்டு எடுத்துட்டு போய் நாங்க புதைச்சிருவோம். ஐயா புதைக்கிறதாவது எங்க சடங்குப்படி நடக்காது, யாருமே புதைக்கிறதுக்கு குழி தோன்றதுக்கு வரலீங்க. ஒரே ஒரு பங்காளி மட்டும் சரிம்மா, அதுக்குமே குழி தோன்றதுக்கு ஆள் வேணுமே, ஆள் இல்லை. புக்லிங் வச்சு குழி தோண்டி புதைச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. கவர்மெண்ட் போனதுக்கு எந்த ஒரு சாங்கியமும் கிடையாது, எந்த ஒரு சங்கடமும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சிருவாங்க. ஜெயந்தி மறுபடியும் ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போயிடுவாங்க. திருமேனியும் சங்கரியும் இருப்பா. திருமேனி வீட்டை கழுவி விடுறதுக்காக உள்ள போயிடுவா, என்னமோ நடக்கட்டும் அப்படின்னு உள்ள போய் எல்லாம் கழுவி விட்டுட்டு இருப்பா. இப்போ பையனுக்கு மொட்டை அடிக்கணும் இல்லையா, மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு ஆளை கூப்பிடுறா, ஆள் வரல. திருமேனி போய் கேட்குறா, வாப்பா வந்து மொட்டை அடிச்சாவது விடு அப்படின்னு கேட்குறா. அந்த கலக்கத்துல இந்த இத்தனை கலவரத்துலயும் அந்த சாங்கியத்தை பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவ கேட்குறா, நடக்கலை. உடனே கடைக்கு போறா, ஒரு பிளேடை வாங்குறா, ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு வா சங்கரை அப்படின்னு சொல்லி பையனை வெளியே உட்கார வச்சு தண்ணியை தொளிச்சு அந்த பிளேடை வச்சு சரிக்கிறா. இதோட அந்த கதை முடியுங்க. இந்த இடத்துல அவ சொல்லுவா, இந்த ஊர்ல இத்தனை வருஷம் பொழைச்சு என்னத்துக்கு ஆகுது, ஒரு நாயும் வந்து கேட்கல, இந்த இடையில இந்த பணத்தை தூக்குறதுக்குள்ள ஒரு கலவரம் நடக்குங்க. ஏன் இன்னும் தூக்காம இருக்கு, ஜெயந்தி வருது, அப்படியெல்லாம் முடியாது, கலவரமாயிரு, டிவிக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, இந்த ஊர் கொரோனா வந்து ஊருன்னு எவனோ எல்லாரும் சேர்த்து கலவரம் பண்ணி விடுவாங்க, முதல்ல பணத்தை எடுங்க அப்படிம்பாங்க ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருமே. ஆனா அந்த ஊர்ல ரொம்ப வருடமாக இருந்து பொழைச்ச ஒரு குடும்பம், கேன்சர் வந்து இறந்த ஒருத்தர், அந்த ஊருக்கு தெரியும் அந்த அம்மா இன்னும் கொரோனா அந்த லாரியிலேருந்து இறங்கி அந்த மாத்திரை கொடுக்க தான் உள்ள போச்சு, இன்னும் பாசிட்டிவா நெகட்டிவா எதுவும் தெரியாது, அந்த கொரோனா தொற்றுன்னு முடிவே பண்ணிட்டாங்க. புருஷனையும் தொடக்கூடாது, ஏன்னா அவருக்கு கொரோனா செக் பண்ணல, அதனால அவரை நீங்க தொடக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இத்தனை விஷயங்கள் நடந்தது. ஊருக்காரங்க கலவரம் ஆயிடா பணத்தை தூக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பணத்துக்கு குழி தோண்ட கூட வரல. அது பணத்துக்கு முன்னாடி ஐயனாருங்கிற ஒரு மனுஷன் நம்ம ஊர்ல தான் பொழைச்சா அப்படிங்கிறது யாருக்குமே துளி கூட எண்ணம் இல்லைங்க. அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்கோ இல்ல பக்கத்துல போய் உட்கார்றதுக்கோ இல்ல அந்த இறுதி ஊர்வலம் சொல்றோம் இல்லையா, அதுல கலந்துக்கிறதுக்கோ ஒரு மனிதர்கள் கூட அண்டவே இல்லை. இந்த அதிகாரிகளுடைய துணி இருக்கு இல்லைங்க, ரொம்ப ஒரு கர்வமாகவே போயிட்டு இருக்கும் கடைசி வரைக்கும். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 விஷயங்க. இந்த அதிகாரமாகட்டும், இந்த அதிகாரத்தை பிரயோகிக்கிறதாகட்டும், யாருக்காக எதுக்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த அதிகார துணி எதுக்கு அப்படின்னு அவசர காலகட்டங்களெல்லாம் இந்த சட்டங்களையும் விதிமுறைகளையும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த அறிக்கைகள் வெளியிடுறதையும் இந்த சட்டங்கள் போடுறது யாரை பாதுகாக்கிறதுக்கு? ஒருவேளை மக்களை பாதுகாக்கிறதுக்காக இருந்தா ஏன் அவங்கள அந்த அதிகாரத்தை வைத்து அந்த ஒரு விதிமுறைகளை வைத்து அவங்கள அடக்கி அவங்கள சிதைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த இடத்துல எல்லாருமே மனிதர்களாக இருந்த அந்த கொரோனா காலகட்டத்துல மனிதர்களாக மாறினாங்க. சில பேர் இயந்திரங்களாக இருந்தவங்க, பண முதலாளிகளாக இருந்தவங்க மனிதர்களாக மாறினாங்க. சில பேர் மனிதர்களாக இருந்தவங்களை காவலாளிகளாகட்டும், மருத்துவர்களாகட்டும், செவிலியர்களாகட்டும், இவங்களெல்லாம் என்ன பண்ணோம், விதிமுறை, கொரோனா டெஸ்ட் அப்படின்னு அவங்கள அப்படியே இயந்திரமாக மாத்திட்டோம். இதுதான் விதி, இவங்க வந்தாங்கன்னா இவங்களை செக் பண்ணு, எந்த ஒரு கருணையும் காட்டாது அப்படின்னு அவங்களை இயந்திரமா மாத்திட்டோம். அந்த அதிகார துணி அப்படிங்கிறது சாதாரண மக்களை போட்டு நசுக்கக்கூடியதாகவே அமைஞ்சிச்சு. ஒரே ஒரு நாளுங்க அவ அந்த லாரியில வந்தது மட்டும் தெரியாம இருந்திருந்தா அவ ஐயனாருக்கு மாத்திரை கொடுத்திருப்பா, இயல்பா அவங்க வாழ்க்கை நகர்ந்திருக்கும். ஆனா அந்த ஒரு டெஸ்ட் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க குடும்பத்தையே சிதைச்சிருக்கு இல்லைங்களா? நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய மனிதர்கள் எல்லாருமே உணர்வுகளையும் உறவுகளையும் ரொம்ப கொண்டாடக்கூடியவங்க. ஆனா அதே சமயம் அந்த உறவுகளையும் உணர்வுகளையும் நம்ம கட்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறது நமக்கு ஒரு மாதிரியான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்துது. இந்த சட்டங்கள் போடுறது வந்து நம்மளுடைய அந்த அவசர காலத்தை நீட்டிக்கிறது, அந்த அவசர காலத்துக்கு தேவையான சட்டங்கள் தான், உணர்வுகளுக்கோ உறவுகளுக்கோ ஏற்ற சட்டங்கள் அல்ல. பெரும்பான்மையான நேரங்கள்ல இந்த சட்டங்கள் நமக்கு பயன்படாம போயிருது. அந்த சட்டங்களை தாண்டி மனிதர்களாக யோசிங்கள், அந்த இடத்துல என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும், இது அவசியமா அப்படிங்கிறத அதிகாரிகள் யோசிக்கணும். ஆனா அந்த மனநிலையும் கூட நம்ம அதிகாரிகளுக்கு கொடுக்கறது இல்லை அப்படிங்கறதான் உண்மையான விஷயமாக இருக்கு. அதே மாதிரி மனித மனங்கள் குரங்கு மாறி மாறிக்கொண்டே இருக்கிறது. தங்களுக்கு ஏத்த மாதிரி தங்களுடைய தேவைகளையும் உணர்வுகளையும் தன்னுடைய அதட்டல்களையும் பேச்சுக்களையும் மாத்திக்க கூடியவர்களாக மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒரு சக மனிதரை ஒரு மனிதர் மதிக்க வேண்டுமோ, இல்லை அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்ப நிலை வரும்போது போய் என்ன ஏது அப்படின்னு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை கடந்து தனக்கு வரலையா சந்தோஷம், தான் வீடு சுத்தமா சந்தோஷம், எனக்கு எந்த பிரச்சனையும் வரல சந்தோஷம் அப்படின்னு ஒரு அடங்கி போற ஒரு மனநிலையும் நம்மளால இந்த கதையில பார்க்க முடியுது. நிறைய கேள்விகள் இந்த கதையில வரும். அதே சமயம் அவங்கள நம்ம எதிர்த்தும் அந்த கொரோனா காலகட்டத்துல அந்த அதிகாரிகளை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான மனநிலையும் கூட அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா எத்தனையோ காவலாளிகள் இறந்தாங்க, தூய்மை பணியாளர்கள் எத்தனையோ பேர் இறந்தாங்க. ஆனா அந்த வேலைகளை அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க நமக்காக அந்த கொரோனா காலகட்டத்துல. அவங்களையும் நம்ம கேள்வி கேட்க முடியாத ஒரு மனநிலை இருந்தது அப்போ. ஆனா இப்பவும் அதே மிடுக்கு, அதே அதிகார தோணி பல குடும்பங்களை செய்யாத தவறுக்காக செய்ததாக தண்டிக்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். இந்த கதை மிக மிக ஒரு நுட்பமான ஒரு அழுத்தமான ஒரு கதையாக இதே கொரோனா காலகட்டத்துல படிச்சிருந்தோம்னா இன்னுமே வீரியம் மிக்கதாக இருந்திருக்கும். இது இப்ப பேசும்போது கூட அதே வீரியத்தை கொடுப்பதாக தான் இருக்குது இமயத்தினுடைய எழுத்து. தொடர்ந்து இமயத்தினுடைய எழுத்தை அதிகமாக வாசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.